சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறேன்.
இன்னைக்கு வந்து உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர், அதிகமாக பணம் வரக்கூடிய இடம் திருப்பதி. சோ அந்த திருப்பதி ஏழுமலையான் கோயிலை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதை பத்தி சொல்லுங்க சிஸ்டர்.
திருப்பதி ஏழுமலையான் கோவில்னாவே அதுல நிறைய ரகசியங்கள் அடங்கி இருக்கு. இப்ப நம்ம வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் இடத்துல இப்போ இருக்கிறது வந்து அ- அனந்த இவர் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபர் அவர் இதுதான் சொல்றாங்க.
கேரளா. ம், ம். ஓ.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதும் நம்ம பார்ப்போம். கொஞ்ச நேரம் கழிச்சு இது ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமைகளையும் பார்ப்போம்.
ம்.
எப்படி அதனால அதுக்கு அங்க ரெண்டு கோயிலுக்கு மட்டும் அப்படி செல்வம் வருது அப்படின்னுட்டு.
ம், ம். ம்.
முதல்ல இந்த திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபர் கோவில் பாத்தீங்கன்னா அதுல வந்து இருக்கிற பெருமாள் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருப்பாரு.
ம்.
அவர் வந்து அனந்த சயனம், அதாவது ஆதிசேஷன் மேல அஞ்சு தலை நாகம் அதுல படுத்திருப்பாரு.
ம்.
அவருடைய வலது கை வந்து ஒரு சிவலிங்கத்தை பிடிச்சிருக்கும்.
ஓ! Okay sister.
அப்புறம் வந்து இட அப்புறம் நாபி கமலத்துல இருந்து பிரம்மா போவாரு. அந்த கோவில்ல வந்து நம்ம பதினெட்டு அடி நீளமா பெரிய பெருமாள் படுத்திருப்பாரு.
ம்.
அவரை வந்து முழுசா பார்க்க முடியாது, மூணு பார்ட்டிஷனா தான் வச்சிருப்பாங்க.
ம்.
அப்ப வந்து பிரம்மா, சிவன், விஷ்ணு மூணு பேருமே இருக்கிறது.
ம். ம்.
அது வந்து ரொம்ப பரபிரம்மம் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு பவர்ஃபுல் இது.
ம்.
அங்க வந்து நம்ம அந்த காலத்துல வேண்டினது எல்லாமே கிடைச்சது எல்லாமே அவங்க நிறைய பூட்டி பூட்டி வச்சிருக்கிறாங்க இல்லையா?
ம்.
கீழேயுமே அந்த வால்ட் பி இன்னும் திறக்காம தான் இருக்கு.
ம்.
அது வந்து அவருடைய கீழேயே இருக்குன்றாங்க, பெருமாளுக்கு கீழே அந்த ரெண்டு நாக சிம்பல் போட்டது. அது மாதிரி அதுலயே நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
ஆனா திருப்பதி பெருமாள் வந்து ஓப்பனாவே எல்லாருக்கும் தெரியக்கூடியது.
ம்.
இதுல இருக்கிற இதுல ரெண்டுக்குள்ள ஒற்றுமையும் பார்ப்போம். எப்படி இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இவ்வளவு பணம் வருது, இவங்க என்னென்ன மாதிரி செய்யறதுனால மக்கள் வந்து ரொம்ப வேண்டிக்கிறாங்க அப்படின்றதையும் பார்ப்போம்.
ம்.
இப்போ திருப்பதி பெருமாள் எடுத்தீங்கன்னா நம்ம சங்ககால இலக்கியங்கள், அப்புறம் வந்து ரொம்ப பழமையான சித்தர்கள் ஏடுகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதுல வந்து திருமலை முருகன் அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க அகத்தியர் முதலான சித்தர்கள் எல்லாருமே.
ம்.
அப்ப வந்து முருகனா இருந்திருக்கிறாரு அவரு. அதுக்கு பிறகு சைவ சிலா அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
ம்.
சாரி, அதுக்கு பிறகு சிவசிலா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சிவன் அவருடைய பாறைகள் அந்த மாதிரி இருக்கிற இடம் அந்த மாதிரியும் இருந்திருக்குது.
ம். ம்.
அப்புறம் வந்து பின்னால பல்லவர்கள் ஆட்சி காலம் இந்த மாதிரி எல்லாம் வருது இல்லையா? அப்ப அவர்கள் நம்ம வந்து இப்ப நம்ம என்ன சொல்றோம், தமிழ்நாடு எல்லை வந்து வேங்கடம் முதல் குமரி வரை, வடக்கே வேங்கடம் முதல் தெற்கே குமரி வரை அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க.
ம்.
சோ அப்ப வந்து பல்லவர்கள் ஆட்சி காலத்திலயும் அங்க நிறைய கோவில்ல சுத்தி பார்த்தாவே நமக்கு தெரியும், நிறைய எழுதி எழுதி வச்சிருப்பாங்க, தமிழ்ல நிறைய இருக்கும் எழுத்துக்கள் எல்லாமே. அப்ப வந்து சிவனும் வழிபட்டிருக்காங்க, சக்தியுமா வழிபட்டிருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல அது மாதிரி சிவன் விஷ்ணுவா அது மாதிரி வ- வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சிவன் விஷ்ணுவா வழிபடுறப்ப கொஞ்சம் குழப்பங்கள் வருது. அங்க வந்து நிறைய சிலைகள் வந்து சங்கர நாராயணன் ரெண்டு பேரும் பாதி பாதி அப்படியுமே இருக்கும்.
ஆஹ் எப்படி வழிபடலாம் அப்படின்னப்ப ஆறு மாதம் சிவனாவும் ஆறு மாதம் விஷ்ணுவாவும் வழிபடலாம் அப்படின்னு சொல்லி அப்படி வழிபட்டுட்டு வந்தாங்க. இந்த மாதிரி வேற எந்த கோவிலுமே நம்ம பார்க்க முடியாது. ஏன் இந்த மாதிரி குழப்பம் வருது அப்படின்றத நம்ம இப்ப பார்ப்போம்.
ம்.
அதுக்கு பிறகு அஹ் ராமானுஜர், அவர் மகான் ராமானுஜர் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டுல அந்த கோவிலுக்கு வந்து இது வந்து பெருமாள் வழிபடுற ஸ்தலம் அப்படின்னு மாத்தி அமைச்சார். என்னவா மாத்தி அமைச்சாலும் அதுல இருக்கிற சக்தி வந்து ஒண்ணுதான். அதை வந்து தாளப்பாக்கம் அன்னமையா அப்படின்றவர் வந்து கிளியரா சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு பெரிய கவிஞர், அஹ் இந்த பெருமாள் மேல ரொம்ப பிரேமை கொண்டவர். அவர் வந்து பரபிரம்மம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இவரை பத்தி.
ம்.
அப்புறம் சிவாம்சம் பொருந்திய ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து சக்தி சொரூபமாக விளங்குறாரு அப்படின்னு சொல்லி கீர்த்தனை, தெலுங்கு கீர்த்தனைகள்ல பாடி செப்பேடுகள் எல்லாம் பொறிச்சு வச்சிருக்காரு. இப்ப பரபிரம்மம் அப்படின்னு சொல்றப்ப எல்லாமே அதுல அடங்குது. சோ அதனால ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு முகமா நமக்கு காமிக்கிறாங்க. ஆனா வந்து இருக்கிறது வந்து பரபிரம்மம் தான். அதனாலதான் அங்க வந்து அவ்வளவு சக்தி இருக்குது, கேட்டதெல்லாம் உடனே கிடைக்குது. அதுக்கு முன்னால இந்த பரபிரம்மம் பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். நம்ம தமிழ் இதுல வந்து பெரியவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஆழ்வார்கள் பன்னிரெண்டு ஆழ்வார்கள் இருக்காங்க இல்லையா, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இயற்றினவங்க, அவங்கதான் பெருமாளுக்கு அடியவர்கள். அவங்க நம்ம ச- சைவ சமயத்திலயுமே கொஞ்சம் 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 சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து தெ தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது அவங்களே சொன்னதுதான் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளா எதுவும் கட்டுக்கதை விடல அப்படின்றது தெரிய வரும். சோ அதுக்காக தான் இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. வந்து எல்லாமே இணைஞ்சு அங்க இருக்கிற சாமியை வந்து சதாசிவம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதை வந்து பரபிரம்மம்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
திருமூலர் வந்து ஆதி பிரானும் அணிமணி வண்ணனும் ஆதி கமலத்து அலர்மிசையானும் சோதிக்கில் மூன்றும் தொடர்ச்சியில் ஒன்றெனார் பேதித்து உலகம் பிணங்குகின்றாரே அப்படின்ட்டு திருமந்திரம் நூத்தி நாலுல சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஆதியிலே இருக்கிற சிவன், அணிமணி வண்ணன், அதாவது அணி அழகான கௌஸ்துப மாலை இது மாதிரி மணி அடியன் அணிந்த பெருமாள், ஆதி கமலத்துல அ- அமர்ந்திருக்கிற பிரம்மா, இவங்க எல்லாரையும் சோதிச்சு பார்த்தோம்னா மூன்று ஒரே தொடர்ச்சியில வந்த தெய்வங்கள் தான். ஆனா மூல தெய்வம் ஒன்று, அது தெரியாம பிணங்குறாங்க, பேதித்து மக்கள் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நம்மாழ்வார் திருவாய்மொழி, பன்னிரெண்டு ஆழ்வார்கள முதன்மையானவர் நம்மாழ்வார். அவர் வந்து மூவராகிய மூர்த்தியை முதல் மூவருக்கும் முதல்வன் தன்னை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அது வந்து அவங்க எல்லாமே அறிஞ்சுதான் இருக்காங்க, ஒரு மூவருக்கும் ஒரு மூர்த்தி இருக்காங்க அப்படின்றது. அதே மாதிரி திருமங்கை ஆழ்வார், அவர் வந்து மூவராகிய ஒருவனை மூவுலகுண்டு உமிழ்ந்தானை அப்படின்ற மாதிரி திருவாய்மொழியில அவங்களுமே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து திருநாவுக்கரசர் தேவாரம், அதுலயுமே ஆவியாய் அருவ அவியுமாய் அருக்கமாய் பெருக்கமாய் பாவியர் பாவம் நீக்கும் பரமனாய் பிரம்மனாகி அப்படின்னு சொல்றாரு. அதாவது பரபிரம்மம்.
ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. அதாவது ஒரு நாமமும் கிடையாது, ஒரு உருவமும் கிடையாது. அந்த இறைவனை வந்து நம்ம ஆயிரம் திருநாமம் சொல்லி பாடுறோம் அப்படின்ட்டு மாணிக்க வாசகர் திருத்தெள்ளேனத்துல சொல்லியிருக்கிறார். சோ இவ்வளவு வந்து பெரியவங்க சொன்னதுதான், அதைத்தான் நம்மளும் சொல்றோம். அது பரபிரம்மம் அப்படின்றப்போ எல்லா சக்தியுமே அதுல அடங்கி இருக்கும். இப்ப திருப்பதி அப்படின்னு சொன்னா திருநா செல்வம், பதி அப்படின்றப்போ அவர் வந்து எல்லா உயிர்களுக்குமே தலைவனா விளங்குறார். அப்ப வந்து ஆண் பெண்ணுன்ற பேதம் கிடையாது, எல்லாருக்குமே பதினா கணவன். அந்த மாதிரி முறையில எல்லா ஆன்மாக்களுக்கும் அருள்மழை பொழியிறதுனால அதுக்கு திருப்பதி அப்படின்ற பேர் வந்திருக்கு. அப்ப நம்ம திருப்பதி கோவிலுக்கு போனோம்னா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு தான் எல்லாம் கும்பிட்டுட்டே போவாங்க. எவ்வளவு பெரிய கூட்டத்திலையும் அவ அந்த சத்தம் நல்லா கேட்டுட்டே இருக்கும். கோவிந்தா தான் அங்க மேஜரா சொல்றது. கோ கோன அரசன்னு சொல்லுவோம். கோவிந்தன்னா பசுக்களாகிய ஆன்மாக்களை மேய்க்கிறவர், அந்த ஆன்மாக்களை மேய்க்கிற தலைவர் அவர் தான் கோவிந்தன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவர் வந்து கேட்டதெல்லாம் உடனே உடனே கொடுக்கறதுனாலதான் அவருக்கு வந்து அவ்வளவு புகழ் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லயே ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட் மட்டும் சொல்றேன். ஒரு ஃப்ரெண்டு ஃபேமிலி தான். அவங்க குழந்தை வந்து பிறக்கிறப்ப இறந்து பிறக்கிறப்ப அழுகும் இல்லையா குழந்தை, அந்த குழந்தை வந்து அழவே இல்லை. அழவே இல்லைன்னா இப்ப டாக்டர்கள் ரெண்டே ரெண்டு தான் ஆப்ஷனா. ஒண்ணு அது வந்து மனநலம் பாதிக்கப்பட்டதா பிறக்கும், இல்லை கொஞ்ச நேரத்துல இறந்துரும் அந்த மாதிரி. அப்ப அவர் வந்து என்ன இப்படி சொல்றீங்கன்னு அந்த டாக்டர் சட்டையை பிடிச்சிருக்காரு.
ம்.
அவங்க எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க. அப்ப வந்து ஆஹ் கழுத்துல அவர் மூணு பவுன் செயின், மைனர் செயின் போடுவாங்க இல்லையா, அது வச்சிருந்திருக்காரு. அப்ப திடீர்னு அவருக்கு திருப்பதி பெருமாள் ஞாபகம் வந்திருக்கு. என்ன எனக்கு எப்படியா இந்த குழந்தைய காப்பாத்து பெருமாளே, நான் அங்க வந்து உடனே இந்த செயினை உனக்கே காணிக்கையா போட்டுறேன் அப்படின்னு உடனே இந்த மனசுல நினைச்சு வேண்டி இருக்காரு இப்படி பிடிச்சு. அதுக்கு குழந்தை அழ ஆரம்பிச்சு டாக்டர்களுக்கெல்லாம் ஒரு அதிசயமா போச்சு. சோ இந்த மாதிரி அற்புதங்கள் வந்து ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பல. அப்புறம் என்னோட ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் ரிலேட்டிவ் நிமோனியால அவங்க பிரதர் வந்து இறந்துடுவாரு அந்த மாதிரி சொல்லிட்டாங்க டாக்டர். இந்த மூச்சு திணறல் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்ப வந்து நான் திருப்பதிக்கு நடந்தே வந்து அஹ் இது பண்றேன், பாத யாத்திரை நடந்து வந்து மேல மலை மேல வந்து தரிசிக்கிறேன், என்னோட தம்பியை காப்பாத்தி கொடுங்கன்னு கேட்ட உடனே அவங்க ஆச்சரியப்படுற விதத்துல குணமாயிடுச்சு. அப்புறம் என்னோட ரிலேட்டிவ் ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் பொண்ணுதான், ஒரு தடவை மொட்டை போட்டிருந்தா. என்ன அப்படின்னா, இது என்னோட தம்பிக்கு நாலஞ்சு வருஷமா குழந்தை இல்லை இல்லையா, நான் குழந்தை தந்தீங்கன்னா நான் வந்து மொட்டை போடுறேன் அப்படின்னு வேண்டியிருந்தேன், அது இப்ப குழந்தை கிடைச்சிருச்சு, அதனால நான் போய் மொட்டை போட்டு வந்தேன் அப்படின்னா. ஸோ நம்ம சர்க்கிளே இவ்வளவு இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா உலகத்துல எல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவங்க கோரிக்கைகள்லாம் உடனுக்குடன் இவர் நிறைவேற்றுறாரு. அதே சமயம் இப்ப முந்தியெல்லாம் கொஞ்சம் பக்கத்துல போய் நம்ம பார்ப்போம் சாமிய. நான் பாக்குறப்ப பத்து பன்னெண்டு வயசு இருக்கிறப்ப ரொம்ப ஒரு அஞ்சாறு அடி தூரத்திலே பார்க்க விட்டாங்க. இப்ப கொஞ்சம் தூரத்துல தள்ளிதான் விடுறாங்க சில காரணங்களுக்காக. அப்படின்னாலுமே மக்கள் கூட்டம் வந்து அவ்வளவு அலமோதுது. அந்த சன நேரமா அவர் நம்மளை பார்த்தாரு, நம்மளை பாக்குறோம், அந்த இதே போதும் அப்படின்னு திருப்தி அடைஞ்சு மக்கள் போயிடுறாங்க. சுத்தியும் பாத்தீங்கன்னா பணம் என்றது அப்படி கண்ணாடி கூண்டலே இருக்கும், எல்லாமே இதா இருக்கும்.
ம்.
சோ இந்த மாதிரியான ஒரு சிறப்பம்சங்கள் பொருந்தியவர் தான் திருப்பதி பெருமாள். இப்ப பணம் வந்து வேணும் வேணும்னு நிறைய பேர் நினைக்கிறோம். நம்மளுக்கு செல்வமா வரணும், பணமா கொட்டணும் அப்படின்னுட்டு நிறைய பேர் தவறான வழிகள்ல போறாங்க இல்லையா? லஞ்சம், ஊழல், இந்த மாதிரி நேர்மையே இப்ப வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்ப ரொம்ப நேர்மையான இருந்த பிடபிள்யூ ஆஃபீஸர் என்னோட ஃபாதர் அது மாதிரிலாம் முந்தி சொல்லுவாங்க, ஐம்பதுக்கு ஐம்பது வந்து ஐம்பது பர்சன்ட் லஞ்சம் வாங்குவாங்க, ஐம்பது பர்சன்ட் நேர்மையா இருப்பாங்க அப்படின்ட்டு. அப்புறம் அவங்களே ரிட்டையர் ஆகிறப்ப சொன்னாங்க, தொண்ணூறு பர்சன்ட் லஞ்சம் வாங்குறாங்க, பத்து பர்சன்ட் தான் நேர்மையா இருக்காங்கன்னு. அந்த அளவுக்கு எல்லாமே குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரியான பணம் வந்து நமக்கு வந்து நிலைக்காது. என்ன மாதிரியா வேணும், எது வந்து உண்மையான ச சம்பாதிக்கிறது என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அது பார்க்கணும்னா அதுக்கு கீழே ஜீவ சமாதி கொண்டு இருக்கிறாரு கொங்கணர் சித்தர். அவரை பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். கொங்கண சித்தர் பத்தி அகத்தியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அகத்தியர் பன்னெண்டாயிரம்ல சொல்லியிருக்கிறாரு. உத்திராடம் நட்சத்திரத்துல முதல் பாதத்துல சித்திரை மாதத்துல அவதரிச்சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சும்மா பாத்திரம் இதெல்லாம் பண்ணுவாங்களே, கோவில்களுக்கு பாத்திரம் எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இவர் வந்து குழந்தையா பிறந்திருக்கிறாரு. அது வந்து திருப்பூர் மாவட்டத்துல இருக்கு. தாராபுரம் ஈரோடு போற இடத்துல ஊதியூர்னு ஒரு இடம். அப்பெல்லாம் அது சேர நாடு. அங்கதான் அவர் பிறந்திருக்கிறதுனால கொங்கணர், கொங்கு நாடுன்றதுனால கொங்கணர்ன்ற ஒரு பேர் வந்துச்சு. அப்போ அவர் வந்து அந்த மாதிரியே இது அங்க வளர்ந்துட்டு இருக்கிறாரு. அப்ப வந்து மேல ஊதி மலைன்னு ஒரு மலை இருக்கும். அங்க போயிருக்கப்போ ஒரு நாள் ஒரு புதர்ல இருந்து ஒருத்தர் ஜடாமுடியோட ரொம்ப ஒளி பிரகாசமா திவ்ய தேஜஸோட ஒருத்தர் வெளியே வராரு. அவர் வந்து கௌதம மகரிஷி, பெரிய மகரிஷி அவரு. அவர் இவரை பார்த்த உடனே நீ இங்க இருந்து தவம் செய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் இவருக்கு வந்து ஏற்கனவே அவர் குடும்ப வாழ்க்கை இதுலயும் நாட்டம் கிடையாது. சோ அதனால உடனே தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அங்க வந்து உத்தாண்டவர் அப்படின்ற பேர்ல ஒரு முருகர் சிலை அதை தான் உருவாக்கி அதே கும்பிட்டுட்டு இருக்காரு. இப்பவும் அந்த கோவில் அங்க இருக்கு, உத்தாண்டவர். அங்க வந்து மலை கொஞ்சம் கொஞ்சம் படிகள்லாம் ஏறி போற மாதிரி இருக்கும் அந்த கோவில். இவர் தவம் செஞ்ச குகை எல்லாமே அங்க இருக்கு. எண்ணூறு வருஷம் தவம் செஞ்சார். ஏன்னா அவங்க சித்துக்கள் ரசவாதம் இதெல்லாம் தெரிஞ்சவங்க. ஸோ அதனால நிறைய நீண்ட நாள் வாழ்வாங்க. ஸோ அவரு தவம் செஞ்ச குகை எல்லாமே இருக்குது. அவர் அப்புறம் நிறைய இடங்களுக்கு போயும் இது பண்ணாரு. யாகங்கள் ஹோமங்கள் இதெல்லாம் பண்றப்ப அவர் சித்துக்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்குது. சித்துக்களை வந்து எப்பவுமே பெரிய மகான்கள் ரிஷிகள்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் இடையில வர்றது, கடவுளை அடையிறத நம்ம நோக்கமா இருக்கணும் அப்படின்றத அவங்களோட இது. அப்ப இது மாதிரி எல்லாம் அடையிறப்போ திரும்பவும் கொங்கண இவர் வராரு, கௌதம மகரிஷி திரும்ப வராரு. நீ வந்து தவறான வழியில போற, இந்த மாதிரி எல்லாம் பேராசைப்படக்கூடாது, கடவுளை நோக்கி ஞானத்துக்கான தவம் செய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் சரின்னு இவர் திரும்ப ஊதிமலைக்கே வந்து தவம் செஞ்சுட்டு இருக்கப்போதான் இந்த ஃபேமஸான கதை வரும். ஒரு நாள் அவர் தவம் மரத்தடியில பண்ணிட்டு இருக்கப்போ மேல கொக்கு அவர் மேல எச்சு போட்டுருது. உடனே அவர் கோபம் வந்து இப்படி பாக்குறப்போ அந்த கொக்கு தீப்பிடிச்சு அது இறந்துடுது அந்த பார்வையிலேயே. அப்ப அவங்க எல்லாம் பிஷை கேட்டுதான் வாங்குவாங்க இல்லையா, அதனால சாப்பிடுவாங்க. சோ அதனால மலைக்கு கீழே வர்றாங்க. வரப்ப அங்க வாசுகின்ற பெண்மணி வந்து கணவனுக்கு பணிவிடை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால உடனே வந்து சாப்பாடு போட முடியல, அரிசி எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க இல்லையா. இவர் வந்து கொஞ்ச நேரம் நிக்கிறாரு, தாயே பிசை தாயே பிசைன்னு கேட்டுட்டு. அப்புறம் இவ்வளவு தாமதமா வரவும் அவர் கோபம் வருது, இப்படி முறைச்சு பாக்குறாரு. உடனே அவங்க கேக்குறாங்க, கொக்கென்று நினைத்தீங்களா கொங்கணவரே அப்படின்னு கேக்குறாங்க. இதுதான் ரொம்ப ஃபேமஸான சொற்றொடர், தமிழ்நாட்டுல பெரும்பாலோருக்கு தெரியும். அப்படி கேட்ட உடனே ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. அம்மா, உங்களுடைய தவ வலிமையை நான் ரொம்ப இது பண்றேன், அதை பத்தி எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருக்கு, எப்படி உங்களுக்கு இவ்வளவுலாம் தெரியுது அப்படின்னு உடனே, நீங்க இந்த தூரத்துல இந்த கடையில அதாவது எண்டுல ஆஹ் வந்து ஒருத்தர் இருக்காரு, தேவவிரதன் அவர் பேர் என்னது, தர்மவியாதன்றது அவர் பேர், அவரை போய் பாருங்க, அவர் உங்களுக்கு இன்னும் மேல எல்லாம் சொல்லி தருவாரு அப்படின்வாரு. வாங்க, இவர் கடைன்னொன்னே என்னன்னு தெரியாது. அந்த கொஞ்சம் போய் தேடி தர்மவியாதன் எங்கன்னு பார்த்தா அது கசாப்பு கடை. அங்க ஆடு எல்லாம் வெட்டி விற்பாங்க இல்லையா, அந்த கடை. அங்க போனோடனே இவர் ரொம்ப அதிர்வாரு. அவங்க எல்லாம் அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க இல்லையா. அப்ப வந்து அவர் சொல்றாரு, ஓ வாங்க கொங்கணவர், என் பேரே சொல்றாரு. சொல்லிட்டு உங்களை அந்த மகா பதிவிரதை அனுப்புனாங்களா அப்படின்னு கேட்பாரு. இவருக்கு இன்னும் ஆச்சரியமாயிடும், இவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது அப்படின்னு உடனே, நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஞானத்தெல்லாம் எனக்கு சொல்லி தரணும் அப்படின்னு கேட்கிறாரு. சொல்லி தரணும்னு உடனே இவரு வந்து எப்படி கர்ம கர்மங்களை வந்து ஒழுங்கா செய்யணும். அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து பார்வை கிடையாது, அவங்களுக்கு நல்லா சேவை செஞ்சுட்டு வராரு. அதோட எதுவும் பேராசைப்படுறது இல்லை, கரெக்டா நியாயமா இருக்கிறது, அந்த மாதிரியான இது எல்லாமே வந்து சொல்லி கொடுப்பாரு. சரி, அதுக்கு பிறகு இவருக்கு கொஞ்சம் ஞானம் உண்டாயிரும். அப்ப அவருக்கு வந்து ரசவாத வித்தையெல்லாம் கைக்கு வந்துடும். ஆனாலும் அவருக்கு கொஞ்சம் ஆணவம் இருக்கதான் செய்யும். இப்ப வந்து என்னன்னா அஹ் ரசவாத வித்தையெல்லாம் இவருக்கு செம்ப பொண்ணாக்குற இதெல்லாம் வந்துடும். செம்பு என்ன செம்பு கொடுத்தாலும் பொண்ணாக்கிடுவாரு. அந்த மாதிரி எல்லாம் இருக்கப்போ பக்கத்துலதான் ஒரு இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்துல சிவன் மலைன்னு ஒண்ணு இருக்கு. அங்க வந்து இப்ப கூட அங்க சிவன் மலைன்னா அங்க முருகர் தான் இருப்பாரு. ஆண்டவர் பெட்டின்னு கூட ரொம்ப ஃபேமஸ் அங்க. அதாவது முருகர் கனவுல வந்து சொல்வாரு, அந்த சாமான்களை பொருள்களை அதை செக் பண்ணி எடுத்து வைப்பாங்க, ஃபியூச்சரை பத்தி ப்ரெடிக்ட் பண்ணி சொல்றது அந்த மாதிரி ஒரு மலை. நானும் அதை போய் பார்த்திருக்கேன். அந்த ஆண்டவர் பெட்டியில ஏதாவது பொருள்கள் எப்பவுமே இருக்கும், முருகர் கனவுல வந்து சொன்னாரு அப்படின்னுட்டு. அந்த மலையில வந்து சிவவாக்கியர் அப்படின்னு ஒரு பெரிய சித்தர் இருந்தாரு. அவரே வந்து போன பிறவில திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிறவில சிவன் இந்த சிவவாக்கியரா பிறந்திருக்காரு. அந்த பேதமெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. சோ அவர் வந்து அங்க இருந்தாரு. அப்ப ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா பழகுறப்போ இவருக்கு கொஞ்சம் பெருமை இருக்கும், நம்ம செம்பை வந்து பொண்ணாக்குறோன்ட்டு இதை ஒரு பொண்ணை காமிப்பாரு, இது பாருங்க நான் செம்பை வந்து பொண்ணாக்கியிருக்கேன் அப்படின்னு. உடனே அவர் வந்து உடம்புல கொஞ்சம் அழுக்கு வேர்வெல்லாம் இருக்கும், அதெல்லாம் திரட்டி கொடுப்பாரு கையில. இப்படி பார்த்தா அது வந்து பொண்ணாயிரும். என்ன சொன்னாரு, இதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு அப்பதான் அவருடைய அகந்தை வந்து சுற்றமா சுத்தமா ஒளியுது.
அதுக்கு பிறகு என்ன பண்றாரு, ஊருக்கு வந்து திரும்ப கடுந்தவம் பண்ணிட்டுனா அப்ப வந்து இவரு சொர்ண ஆகர்ஷ ஆகர்ஷண பைரவர் அப்படின்ற பைரவர் அவருடைய அனுகிரகம் கிடைக்குது. அப்ப வந்து அங்க சில மூலிகைகளை வச்சு அதை வச்சு அந்த ஒரு ஊதுகுழல், இரும்பு ஊதுகுழலை வச்சு ஊதி ஊதி அதை வந்து நல்லா தங்கம் ஆயிடும். அந்த மூலிகை இதுலயே அந்த கலவையிலேயே என்ன கொடுத்தாலும் அது தங்கமாக்கிடலாம். அந்த மாதிரியான ஒரு சித்து அவருக்கு கிடைக்குது. அவர் எதுவும் வச்சுக்க மாட்டாரு, அதையெல்லாம் மக்களுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனாலும் மக்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் ஆசை போகாது, இன்னும் இன்னும் அப்படின்னு தான் இந்த தேடி தேடி வராங்க. சரி இது கொடுத்துருக்காரே, இதை வச்சு நல்லா வாழ்வோம்னு நினைப்பில்லை. அப்ப அவருக்கு வந்து ரொம்ப இதுல வந்து வெறுப்பு ஏற்பட்டது. சரி என்ன இப்படி பேராசை பிடிச்சவங்களா இருக்காங்க மக்கள் அப்படின்னுட்டு. அப்ப அவர் கூடயே ரொம்ப வருஷமா தம்பிரான் அப்படின்னு ஒரு சீடர் இருக்காரு. அந்நேரம் போகர் மகரிஷி பழனியில முருகர் பாஷ நவபாஷணம் செஞ்சவர், அவர் வந்து கூப்பிடுறாரு, நீ இங்க வா, உனக்கு இன்னும் நிறைய நான் சொல்லித்தரேன் அப்படின்பாரு. சரி அங்க போவோம் அப்படின்ட்டு இந்த பொன் செய்யற வித்தையை வந்து ஒரு ஓலையில எழுதி தம்பிரான்கிட்ட கொடுத்து, இதை வந்து நீ முயற்சி செய்யக்கூடாது, இதுல இருக்கிறத சும்மாவே தான் வச்சுக்கோ, சும்மா எழுதி கொடுத்துருக்கேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. இவருக்கு ஆசை வந்துடும், உடனே அது மாதிரி செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு செஞ்சு பார்ப்பாரு. ஆனா அதுல வந்து நிறைய பரிபாஷைகள் வச்சிருப்பாங்க இந்த மாதிரியான சித்தர்கள் எல்லாம், அதை வந்து அவங்களாலதான் புரிஞ்சுக்க முடியும். அதனால இவரால செய்ய முடியல. அதனாலதான் நம்ம வந்து தலை தப்பிற தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது என்ன, இவர் வந்து அந்த குருவோட ஆணையை மீறி ஏதாவது செஞ்சு சக்சஸ் ஆயிருந்ததுன்னா இவருக்கு குரு துரோகம் பண்ண நிந்தனைக்கு அது பெரிய தண்டனைகள்லாம் கிடைச்சிருக்கும். அவர் கிடைக்கல, அதனால அவருக்கு தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கும் அந்த உத்தாண்டவர் கோயில் கீழே ஆஹ் ஒரு இது இருக்கு, சின்ன கோவில் வச்சிருக்கிறாங்க. சோ இது மாதிரியே கொங்கணர் அங்க போயிடுறாரு. போயிட்டு போகரோட இருக்கிறப்ப பெரிய மருத்துவ மேதை ஆயிடுறாரு. சித்த ஞானம், சித்த நூல்கள் ரொம்ப எழுதுறாரு. ஐநூத்தி எழுபத்தி ஏழு சீடர்கள் இருக்கிறாங்க. அப்ப வந்து போகர் சொல்றாரு, நீ திருப்பதிக்கு போய் அங்க போய் ஜீவசமாதி பண்ணு அப்படின்றாரு. அவர்தான் குரு, அவர் சொன்னா கேட்கணும். சரி அப்படின்னுட்டு இவரு திருப்பதி போறாரு. அந்நேரம் இவங்க சொல்ற மாதிரி இந்த உத்தாண்டவர், இங்க சிவன் மலையில முருகரு, போகரும் முருகர் கும்பிடுறதுதான். சோ அந்நேரம் ஏழாம் நூற்றாண்டுல அது முருகர் கோவிலா இருந்திருக்குது. ஆனா எல்லாமே நான் சொன்ன மாதிரி பரபிரம்மத்துலதான் எல்லா சாமியுமே அடங்குது. சோ அதனால அதுக்கு பிறகு சிவனா மாறினப்பவும் அவர் அங்கதான் இருந்தாரு. அதுக்கு பிறகு நம்ம இப்ப இருக்கிற மகாவிஷ்ணு அவரா இருக்கிறப்பவும் அவர் அங்கதான் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. எல்லா தெய்வங்களும் அவங்களுக்கு ஒண்ணுதான், ஏற்கனவே சொன்ன மாதிரி. சோ அவங்க வந்து நமக்கு வந்து அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க, எப்படி நம்மளுக்கு கிடைச்சா இவ்வளவு பணம் வருது அப்படின்றது. அவங்க பணம் வந்ததையும் வேணாம்னு சொல்லிட்டு போனவங்க தானே. அவங்க வந்து நம்ம எப்படி ஒரு மேல்நிலைக்கு போகலாம் அப்படின்றத பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப கேட்டதே கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு பாடுவாங்க, ஒரு பாட்டு இருக்கு. அது மாதிரி கேட்டதெல்லாம் கொடுத்து அதோட திருப்தி அடைகிறது வாழ்க்கை கிடையாது. அது என்ன அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நம்ம பார்ப்போம்.
அவர் வந்து வாழை கும்மி அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. அதாவது சித்து, அதாவது சக்தி பற்றிய பாடல்கள் வாழை கும்மி அடிச்சு பாடுற மாதிரி இருக்கும். அவரை அப்ப நீங்க திருப்பதி கோவில் போனீங்களாவே ஸ்பெஷலா நீங்க இந்த கோபுரத்து வாசல் வெளியே இருக்கு இல்லைங்களா, அது வந்து பாத்தீங்கன்னாவே அதுல வந்து சிம்மத்துல அமர்ந்திருக்கிற சக்தி இருப்பாங்க. சோ சக்தி எல்லாமே பரபிரமத்துல அடக்கம் தான். இப்ப அது மாதிரி திருப்ப திருப்பதி கோவில் அந்த பொற்கோவில் அந்த மேல இதுலயுமே எட்டு சிம்மங்கள் இருக்கும். அதெல்லாம் அந்த காலமே இருந்திருக்கு. இப்பவுமே முருகன் கோவிலும் முன்னால இருக்கு. எல்லாமே வந்து அவங்க நல்லா இது பண்றாங்க. கார்த்திகை எப்போ விஷ்ணு கார்த்திகைன்னு நல்லா கார்த்திகை எல்லாம் கொண்டாடுவாங்க. அப்புறம் வந்து இது கஷேத்திர பாலிகா அப்படின்னுட்டு நம்ம சிவராத்திரி அன்னைக்கு பெருமாளுக்கு மூன்று பட்டை அணிவிச்சு வைரப்பட்டைகள் நாமம் இது திருமண் இப்படி இது திருமண் அது பேர் என்ன? விபூதி மூன்று வைரப்பட்டைகள் இப்படி அணிஞ்சு ஆஹ் உலா வருவாரு. அப்ப எல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவாங்க, ஹரஹர மகாதேவான்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாமமுமே சொல்றாங்க. மார்கழி மாசம் ஃபுல்லா வில்வார்ச்சனை பண்ணுவாங்க. அது மாதிரி எல்லாமே அவங்க பேதம் இல்லாம எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க இன்னுமே. சோ அந்த மாதிரியான சிறப்பு பெற்ற கோவில்ல அடங்கின கொங்கணர் அவரு ஜீவசமாதியும் கீழே தான் இருக்குது. இப்ப நம்ம வந்து பார்க்க முடியாது, ஏன்னா இப்ப வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்ல தான் பார்க்க விடுறாங்க. ஆனா சுத்தி போறப்போ இந்த ஜீவசமாதியை வந்து தரிசிக்கலாம். அந்த பக்கம் கோவிலை ஒட்டியே இருக்கும், கோவிலோட ஒட்டியே இருக்கணும். அந்த உள்ள போய் பார்க்க முடியாது, சும்மா வெளியே எழுதி போட்டிருப்பாங்க கொங்கணர் ஜீவசமாதி அப்படின்ட்டு. சோ அவர் பாடின பாட்டையும் பார்த்துட்டு நம்ம இந்த பதிவை நிறைஞ்சு நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். தான் என்ற கொடும்பாவம் தீர்க்கும் ஆசான் தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான். ஊன் என்ற மந்திரமே உபதேசித்து உண்மையுடன் சுழிமை சுழிமுனையிலே இருக்கும் என்று கோன் என்ற சிவரூபம் கண்ணில் காட்டி கோபம் என்ற முனை போக்கி ஆசை போக்கி நான் என்ற ஆணவங்கள் தன்னை போக்கி நாட்டுவார் குருநாதன் மோட்சம் தானே. அதாவது நம்ம கடவுளை அடையிறது தான் நம்மளுடைய இறுதி இதா இருக்கும், இறுதி லட்சியமா இருக்கணும். அதுக்கு என்னென்னலாம் விடணும் அப்படின்றது சொல்றாரு. தான் என்ற அகந்தை குடும்பத்தை விடணும், கோபத்தை விடணும், ஆசையை போக்கணும், நான் என்ற ஆணவங்களை போக்கணும், தர்மத்தின் வழி நடக்கணும், அது முக்கியம். அப்ப வந்து மோட்சம் தருவான் ஈசன். எப்ப தருவான்? சுழுமுனையாகிய புருவ மத்தியாகிய ஆத்ம இருப்பிடத்தில் அரசன் கோன் என்ற சிவரூபம் தன்னில் காட்டி அரசனாக வந்து அந்த பரமாத்மா நமக்கு வந்து முக்தி அருளுவார் அந்த இடத்துல வந்து. அப்ப வந்து நமக்கு மோட்சம் கிடைக்கும். அதுதானே நம்மளுடைய முக்தி அடையிற, முக்தி பேர் அடையிறது தானே நம்மளுடைய இறுதி இதா இருக்கணும். நடுவுல வந்து இந்த மாதிரியான பணங்கள் எல்லாம் நியாயமற்ற நிலையில சம்பாதிச்சு அது இந்த பிறவிக்கு நமக்கு இதா இருக்கலாம். ஆனா அதுக்குள்ள கர்மா வினைகள் வந்து நம்ம அடுத்த பிறவியில நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். இந்த பிறவியில கோடீஸ்வரனா பிறக்கிறதுனால அடுத்த பிறவி எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்ப பணக்காரங்களுக்கு அகந்தை இல்லை அப்படின்னு நினைச்சாலுமே இப்ப ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரரோட ஒய்ஃப் நவராத்திரிக்கு ஏதோ டான்ஸ் ஆடினாங்க பார்த்தேன். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க போட்டிருக்கிற வைர அட்டிகைகள் இவ்வளவு பெருசா அப்படி போட்டிருக்கிறாங்க, அது, அது தெரியணும். அதுதான் அவங்களுடைய உண்மையான ஆசை. அது வந்து பக்தி கிடையாது. நவராத்திரின்றது அம்மனை வந்து கொண்டாடுறது இல்லையா? சோ அப்ப அவங்க அதை வாங்கியிருப்பாங்க. அதை ஒரு தடவை தான் போடுவாங்களே, அவ்வளவு கோடி கோடியான ரூபா இருக்கிறது. அது வந்து தெ-, தெரியணுன்றதுக்காக அது அந்த அலங்காரத்தோட வர்றாங்க. அந்த மாதிரி சிம்பிளா வர்றதுக்கு அவங்களுக்கு இதா இருக்காது. அது வந்து எல்லாருக்கும் தெரியணும், நம்ம ரிச்னஸ் தெரியணும். அந்த மாதிரியா இருக்கவங்க வந்து நல்ல நிலையை அடைய முடியாது. எதுவுமே வேணாம் அப்படின்ட்டு சிம்பிளா இருந்தாங்க. இந்த இவர் கூட டாடா வர்றது கூட ரொம்ப சிம்பிளான வாழ்க்கை வாழ்ந்தாருன்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரியான எந்த ஒரு ஈகோவும் இல்லாம வாழ்றவங்களுக்கு அடுத்த நிலைமையிலுமே நல்ல இது கிடைக்கும். அதோட உண்மையா நேர்மையா வாழ்றாங்க, எனக்கு வாழ்க்கைக்கு தேவையானது மட்டும் போதும், இதுக்கு மேல ஆசை வேணாம் அப்படின்னு கரெக்டா இருக்கிறவங்களுக்கு பெருமாள் வந்து தானாவே அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. அவர் வந்து கொடை வள்ளல் தான், பரபிரம்மன்றதுனால அள்ளி அள்ளி கொடுப்பாரு. நம்ம வந்து சாதாரணமா இக பர இக சுகங்களுக்காக, அதாவது உலக சுகங்களுக்காக வேண்டாம அந்த பரபிரம்மத்திட்ட இந்த மாதிரியான கொங்கணர் அடைஞ்ச நிலை அடையணும் அப்படின்றது வேண்டுனா நிச்சயமா நமக்கும் அனுக்கிரகம் புரிவார். அதுக்கு என்னென்னலாம் விளக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. சோ இதையும் நம்ம செய்யணும் அப்படின்றதுதான் என்னுடைய விருப்பம் பிரதர்.
ம். நிறைய விஷயம், நிறைய ரகசியம். அப்படியே திருப்பதியில இருந்து அப்படியே நிறைய அடுத்தடுத்த மகான்களை பத்தி நிறைய பார்த்தோம். ஸோ இன்னும் நம்ம அடுத்தடுத்த பதிவுகள்ல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான ஆஹ், மகான்களை பத்தி பார்க்கலாம். ஓம் சாந்தி சிஸ்டர். Thank you.
Om Shanti brother. நன்றி பிரதர்.